இன்றைக்கி ஒரு பெரிய சம்பவம் ஆகிப்போச்சு மத்தியானம் துணிக்கடையில். என்னென்னா, திங்கட்கிழமை வந்து ஒய்ஃப் வந்து ஒரு சுடிதார் எடுத்திருந்தாங்க. அந்த சுடிதார் வந்து டேமேஜாக இருந்திருக்கு. அவங்க வந்து கவனிக்கலை. இங்கே வீட்டில் வந்து கூட அவங்க பார்க்கல. அதை வந்து என்கிட்ட வந்து காமிச்சாங்க, இந்த சுடிதாரை எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு. அப்போது நான் தான் பார்த்தேன், இந்த சுடிதார் வந்து டேமேஜாக இருக்குது அப்படின்ட்டு. எப்போது அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வரும்போது எட்டரை ஒம்பது மணி இருக்கும். அப்போ அவங்க பர்ச்சேஸ் பண்ண டைம் எட்டரை மணி இருக்கும். நான் வந்து கடை க்ளோஸ் பண்ணிட்டு வரும்போது பத்து மணி. அப்போது நான் பத்து மணிக்கே அதை பார்த்துட்டேன், அதில் டேமேஜ் இருந்ததை. அப்போது அடுத்த நாள் வந்து நான் போகிறேன், ஒரு பதினோரு மணி இருக்கும். அப்போ தான் நான் போனேன். ஏன்னு கேட்டால் பதினோரு மணிக்கு போனேன்னா, காலையிலேயே போயிருக்கலாம். நம்ம காலையிலேயே முதல்ல ரிட்டர்ன் பொருளை எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பதினோரு மணி போல் அந்த சுடி எடுத்துகிட்டு போயிருந்தேன். செவ்வாய்க்கிழமை காலையில் போயிருந்தேன். அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு அதாவது ஸ்டிச் பண்ண பொண்ணு வரல, இன்றைக்கி லீவு, இந்த மாதிரி எங்கள் கடையில் இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்கல்ல, அவங்க பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க இன்றைக்கி லீவு, நீங்கள் ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் த்ரீ டேஸ் கழித்து இன்றைக்கி போயிருந்தேன். நான் வர்றதுக்கு முன்னாடி என் நம்பர் கூட வாங்கியிருந்தாங்க அவங்க. ஆனாலும் அவங்க எனக்கு கால் பண்ணவே இல்லை. அந்த பொண்ணு வந்தால் நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. சரி இன்றைக்கி கேட்கலாம், அந்த கடையில் போய் கேட்கலாம் அப்படின்ட்டு அந்த சுடிதாராக எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போனால் அது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னு நீங்களே பாருங்கள். இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம நாமக்கல் மலைக்கோட்டை தேர்க்கடையெல்லாம் போட்டிருக்காங்கள்ல, அதுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கூட அந்த எதை எடுத்தாலும் இருபது ரூபா அந்த பொருள் கடை இருக்குது. கடையோட பேர் வந்து சாய் கணபதி டெக்ஸ்டைல்ஸ். எப்போவுமே நான் தான் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன். இந்த தடவை சரி நான் கடையில் ஆள் இல்லாதனால நான் அர்ஜென்ட்னால அவங்க போய் எடுக்க போனாங்க. இதுதான் அந்த கடை, சாய் கணபதி டெக்ஸ்டைல்ஸ். அவங்க வந்து ஏற்றுக்கிறவே மாட்டேங்கிறாங்க. ஒரு நாள் இருந்திருந்தா கூட நான் சரி நம்ம மிஸ்டேக் ஏதாவது ஆயிருக்கும், குழந்தைங்க இது இது பண்ணியிருப்பாங்களோன்ட்டு கூட யோசிச்சிருக்கலாம். அவங்க ஒத்துக்கிறவே இல்லை. நான் போனது கடை சாத்திட்டு நான் பார்க்க என்கிட்ட காட்டுறாங்க. அப்போ தான் நான் பார்க்குறேன். பார்த்ததும் சொல்கிறேன் இந்த மாதிரி டேமேஜ் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஒத்துக்கிறவே இல்லை. அவர் எப்படி பேசுகிறான்னு பாருங்களேன். ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நான் அதுக்கு மேலே பேச அவர்கிட்ட விரும்பலை.
கேட்டிங்களா?
பாப்பா பாப்பா.
ஓ, அந்த டாப்ஸ் வாங்கி பாரு, அவ்வளோ ஓட்டம் இருந்துச்சா? நீ தான் கண்டுபிடிச்ச.
தெரியலண்ணா, ஓட்டையில இல்லைங்க. நான் பார்த்தனே, நான் தானே அடிச்சது.
அதான் சொல்றேன்.
நைட்டு வாங்கிட்டு போகிறோம், காலையில் தான். அப்போ நான் நைட்டு தான் நான் பார்க்குறேன் ஓட்டை இருந்தது.
ஜி ஜி செகண்ட்ல எது நடக்கும்? நைட்டு வாங்கிட்டு போனா அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல.
வாய்ப்பே இல்லைண்ணா.
அதாவது ஏன் சொல்றேன்னா, இந்த பாப்பா தைச்ச பாப்பா பிரிச்சு போட்டு தைச்சிருக்கு.
எங்கப்பா?
திருப்பி தானே தைச்சா?
ம்.
ம், நீங்கள் இப்படியே பார்க்குறீங்க, தெரியுதா உங்களுக்கு? நை இருந்தது நைட் தைச்சது, எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்?
லைட்டு இல்லை.
நைட்டு தான் தைச்சாங்க.
நைட்டு தைச்சாலும் பகல தைச்சாலும் வெளிச்சம் வெளிச்சம் தான் ஜி.
இப்போ இது எங்கள் நாங்கள் தான் பிச்சு கொண்டு வந்துட்டோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ வரைக்குமே
அது இல்லை இல்லை நாங்கள் வந்து அது சொல்லவில்லை, எங்ககிட்ட அது இல்லைன்னு சொல்கிறோம்.
உங் உங்ககிட்ட தானே வாங்கிட்டு போனது.
இல்லை இல்லை எங்ககிட்ட வாங்கிட்டு போனோம். நாங்கள் வாங்கிட்டு போகும்போது இந்த அளவுக்கு
இப்
ஒண்ணுன்னா
இந்த அளவுக்கு
அவ்வளோ டேமேஜ்.
தெரியாதுண்ணா, பத்து ஓட்டை இருக்குது, எப்படின்னா தெரியாம போகும்.
இங்கே பாருங்க.
ஆமாம், நான் தாங்க. நீங்கள் அவங்க வந்து அவசரத்தில் வாங்கினாங்க சரியா?
ஏங்க ஜி ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க.
என்கிட்ட வீடியோ காலில் காட்டும்போது கூட நீங்கள் நீங்கள் சொல்கிறது தான் எப்போ இருந்தே கேள்வி சொல்லுங்கிறேன்.
அந்த பாப்பா தெளிவாக அந்த பொண்ணு சொல்கிறாங்க, ஒரு நூலை கூட பார்த்து பார்த்து எடுக்கிறாங்க.
ஆ ஆமாம், இதுக்கு முன்னாடி ஒரு பிங்க் காமிச்சாங்க, நல்லா இருக்குன்னு அதை எடுக்க சொன்னேன் நான்.
ம் ம் இல்லை கண்ணு,
அந்த பிங்க்கில் நூல் விட்டுக்கிட்டே வருதுன்னு சொல்லி
எப்படி இருந்தாலும் தெரியுமில்லண்ணா, நீங்க ட்ரெஸ் எடுக்கலையே தெரியுமா? ஓபன் பண்ணி பார்க்கலையே, போட்டு வேற பார்த்தாங்களாமா?
அவங்க போட்டு வேற பார்த்தாங்க.
கீழே இருக்கிறத யாருமே கவனிக்க
நான்
ஏங்க என்ன
மாட்டாங்க.
அடிக்கும்போது கூட நான் பார்த்தேனா?
கீழேன்னா ஒரு ஐம்பது
சரி,
இல்லண்ணா.
அடி வைக்கிறாங்களே வச்சுட்டு
அவங்க தான் பார்க்கல, நீங்கள் அடிக்கும்போது பார்க்கலையா?
நான் அடிக்கல இல்லண்ணா, நான் தானே அடிச்சு கொடுத்தது.
ஆ அது எப்படி நீங்கள் பார்க்காம
இங்க பாருங்க.
ஃபுல்லாவே அடிச்சு தருவேன்னு
போயிருப்பீங்க சொல்லுங்கள்?
அதுதான் சொல்கிறேன்.
சொன்னாங்கன்னா அடிக்கும் போது எப்படின்னா
அப்படி வந்து இவ்வளவு பெரிய ஓட்டை இருந்தா
ஆ
தெரியாம போகும்.
தெரியுமே.
இப்படி தான் இருந்துச்சு. நான் நைட்டு வந்து பத்து மணிக்கு பார்க்குறேன் நான்.
அதாவது ஜி ஜி இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு நான் சொல்கிறத கேளுங்க.
சொல்லுங்கள். நானும் பிஸ்னஸ் தான் பண்ணுறேன், எனக்கு தெரியும் சார். ஆ
ஒரு பாக்கெட்டில் ஒரு ஒரு ஓட்டை இருந்தால் தெரியும் தெரியாது.
ஆமாம்,
அவர் பாக்கெட்டே பிரிச்சிருந்தா
பாக்கெட்டே பிரிச்சிருந்தாலும் நமக்கு நம்ம பொருள் நமக்கு தெரியும்ல.
அதுதான் சொல்கிறேன்.
நீங்கள் அப்போ நீங்கள் செக் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நான் சொல்கிறேன்.
நான் நூறு பர்சன்ட் சொல்கிறேன், செக் பண்ணி தான் வச்சுருப்போங்க. ஏன்னு கேளுங்க. நான் அஞ்சு பேர் வேலை பார்க்குறோம். அஞ்சு பேர் வேலை பார்த்ததுல இந்த அளவுக்கு ஒரு
யாராவது ஒருத்தர் கண்ணுக்கு மாட்டிதான்.
ஒரு நாள் நைட் நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்.
ஜி ஜி ஒரு நிமிஷம் சொல்கிறேன் கேளுங்க.
ஒரு நாள் நைட்டு இருந்தால் கூட நான் ஏற்றுக்கிருவேன், கண்டிப்பாக ஏற்றுக்குவேன்.
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறேன் கேளுங்க.
சொல்லுங்கள்.
இந்த ஒரு ஓட்டை இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் மாற்றி கொடுத்துருப்பேன்.
ம்
தொழிலில் நடக்கிறது சகஜம், இயற்கை. இந்த அளவுக்கு இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக வச்சிருக்கவே மாட்டோம்.
நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே. நான் வந்து ஒரு நைட்டு அன்னைக்கு காலையில் பார்த்துருந்தா கூட நீங்கள் சொல்கிறதுக்கு நான் ஏற்றுக்கலாம். கடை அடைச்சிட்டு வர்றேன், இந்த இது எடுத்துகிட்டு வந்தேங்க பாருங்கள் நல்லா இருக்கான்ட்டு என்கிட்ட காமிச்சாங்க. நான் தான் அப்போ கூட இதை கவனிச்சேன்னு இப்போ வரைக்கும் சொல்கிறேன்.
ஏப்பா நீ நல்லா பாரு.
அண்ணா படிக்கும் போதே தெரியும்ண்ணா.
ஆ இதை பற்றி நான் அந்த பொண்ணுகிட்ட பேசவே கிடையாது சத்தியமாக.
ம்
இந்த பொத்துக்கிட்ட இந்த பொண்ணுகிட்ட அன்னைக்கு சொன்னேன்ல, அந்த பொண்ணு லீவ் போட்டிருக்கு வரட்டுன்னு சொன்னல.
ஆமாம்,
இதனால் வரலும் இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் வந்தாங்க, நீ தைச்சியா பிடிச்சியான்னு ஒரு வார்த்தை கேட்கல. அது பீஸ் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம்னு விட்டேன்.
இல்லண்ணா, நான் அதெல்லாம் பாக்கல.
அவங்க பார்க்கவே இல்லைங்கிறாங்க.
இல்லவே இல்லைங்க, டேமேஜே இல்லைங்க.
இது
ஆ
நான் தானே ஸ்டிச்சிங் பண்ணேன். அப்படியே இருந்தாலும் தெரியுமில்ல, நான் இப்படி பிரிச்சு தானே இதை பண்றேங்க.
இங்கே பாருங்க,
அப்படியா இருந்தாலும் இவ்வளவு பெரிய ஓட்டை இவ்வளவு பெரிய ஓட்டை இருந்தா தெரியாம போயிருமா?
இங்கே தைக்கிறாங்க. ஜி ஒரு நிமிஷம், நீங்களும் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இங்கே தைக்கிறீங்க இங்கே தைக்கிறீங்க இங்கே தைக்கிறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
இது பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா?
அண்ணா அப்போ இதை பார்த்தேங்கண்ணா, இது இது ஸ்டிச்சிங் பண்ண சொல் தர சொன்னாங்களாமா.
ஆ ஆ இப்போ இது டிஸ்டிங் பண்ணும்போது இதை பார்க்க கொடுக்க மாட்டாங்களா?
அப்பெல்லாம் நார்மலா தானே இருந்ததுங்க இதெல்லாம்.
அது அவங்க கவனிச்சாங்களா என்னன்னு நமக்கு தெரியல.
எப்படிங்க இப்போ கவனிப்பாங்க இருப்பாங்க?
என்னன்னா எப்படின்னா பார்க்காம
இந்த அக்கா கிட்டையும் கூட
எப்படிங்க ஒரு
இருப்பாங்க.
கேட்டேங்கல்ல.
கவனிக்காம எப்படி போயிடுவாங்க சொல்லுங்க?
ஸ்டிச்சிங்க்கு நீங்க என்னதான் மடிச்சுதான்
ஏங்க நான் அவங்க
நீங்க போட்டு தைப்பீங்க, தைக்கும் போது கண்ணுக்கே தெரியாதா?
இப்போ இது தைக்க சொல்கிறப்ப
அது நம்ம மிஸ்டேக் இல்லைல்ல. நீங்கள் சொல்கிறது நம்புகிற மாதிரி இல்லை.
நம்புற மாதிரி இருக்கிற மாதிரி சொல்லுங்க.
அப்போ இல்லைங்கிறீங்க, பரவாயில்லண்ணா.
ஆமாம்
கண்டிப்பாக இது நான் நீங்கள் நான் பொய் சொல்கிறேன்னு நினச்சாலும் சரி, வெள்ளிக்கிழமை நான் கண்டிப்பாக அவங்க வந்து வந்தவுடனே கடை அடைச்சிட்டு வரும்போது என்கிட்ட காமிச்சாங்க, நான் வாங்கியிருக்கேன் பாருங்கண்டு.
இல்லை
ஏன் நீங்கள் சொல்கிற இவங்க பார்க்கல அவங்க பார்க்கல, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட நான் இப்போவும் சொல்கிறேன், எல்லார்ட்டையுமே போட்டு காமிச்சாங்க, எல்லாருமே பார்த்தாங்க, யாருமே பார்க்கல.
என்ன நான் சொல்கிறேன்?
நான் மட்டும்தான் நான் பார்த்தேன். நீங்கள் நம்பினாலும் சரி
இதெல்லாம் தைக்க சொன்னா ம்
ஏன்னா இது இது இந்த
நம்பாட்டாலும் சரி, என
இல்லை இல்லை
அக்கா
இல்லை இப்போ பரவாயில்ல, எனக்கு வேணாம், எனக்கு எவ்வளோ செலவாகுது பரவாயில்ல, நான் தூக்கி போகும்போது யார்கிட்ட போட்டு கூட போயிடுவேன், பெருசு கிடையாது.
ஒரு நிமிஷம்.
நீங்கள் நீங்கள் வர சொன்னீங்கன்னு தான் வந்தேனே தவிர, என் நானும் தொழில் பண்ணுறேன், என் தொழில் சத்தியமாக வெள்ளிக்கிழமை இன்ன வரைக்கும் சாப்பிடல. நான் நான் தான் பார்த்தேன், அத்தனை பேரில் ஒருத்தர் கூட பார்க்கல. ஏன்னா நான் எப்போவுமே நான் அவங்க இந்த மாதிரி அவங்க ட்ரெஸ் நான் தான் எடுத்து கொடுப்பேன். எப்போ பார்த்து கிளியராக அந்த எப்போவுமே அப்படி தான் பண்ணி கொடுப்பேன்.
இதெல்லாம் தைக்க சொன்ன பாப்பா.
இங்கே வந்துட்டு நான் அங்கே போனேன், சேட்டு கடையில் போய்
இல்லை இல்லை
இதே ஸ்டிச்சிங் பண்ண
பார்த்துட்டு
இல்லை ஒரு நிமிஷம் சொல்கிறேன்.
சொல்லி கேட்டாங்க கேட்டாங்கன்னு சொன்னாங்க.
வச்சு பார்த்துட்டு எல்லாமே இது பண்ணி தான் பார்ப்பேன்.
இது
நான் அப்போ இதெல்லாம் பாக்குறேங்க, இதெல்லாம் பாத்துங்கன்னு கேட்டதுக்கு தான் அக்கா இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு.
நம்பிக்கை இருந்தால் நீங்கள் பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு இது வேஸ்ட்டு தான். எனக்கு எனக்கு பெருசாக இதெல்லாம் இல்லை. எவ்வளவோ வா கடன் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு ஓடிடுறாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம்ண்டு மளிகை கடையில்
எல்லா பிஸ்னஸ்னால் அப்படிதான் செய்யும். நம்ம என்ன பண்ணுறது?
எவ்வளோ காசு போகுது நமக்கு என்ன.
நான் அந்த பத் இந்த பாபா கிட்ட இது வரலும் பேசுனது கிடையாது.
நீ நீங்கள் மாற்றி தர்றேன்னு சொன்னதுனால கொண்டு வந்தேன், இல்லைன்னா கூட அவங்க வரட்டும், நீங்கள் கூட கால் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
என்ன நான் மாத்திரன்னு சொல்ல, இந்த பாப்பா என்ன சொல்லுதோ.
அப்போ கூட நீங்கள் கால் பண்ணல.
இல்லை இல்லை கால் பண்ணுறதுன்னா இது வந்து நேரில் பார்த்தா தான் தெரியும்.
அப்படி இருக்கும்போது நம்ம எப்படிண்ணே கேட்டு சொல்கிறேன்னு சொன்னீங்க, நம்பர் வாங்கினீங்க, ஃபோன் பண்ணுவீங்கன்னு நினச்சேன். அப்போ நீங்கள் பண்ண இப்போ ஆள் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன்.
இவ்வளோ பெரிய ஓட்டையெல்லாம் அடிக்கும் போது தெரியும், அப்புறம் போட்டு பார்க்கும்போதே தெரியும்.
சரி
ம்
செப்பலோட வேண்டாம்,
சொல்லுங்க பாப்பா, நல்லா சொல்லுதுப்பா.
இல்லைண்ணா, நான் இதுல எல்லாம் இல்லைண்ணா.
இல்லையா நீங்கள் பார்க்கலையா அதை மட்டும் சொல்லுங்கள்.
இல்லைண்ணா, நான் நானா தானே ஸ்டிச்சிங் பண்ணேன். இதுவும் கூட கேட்டேன், கோடு அடிக்கலாமாக்கா வேண்டாமா கேட்கும்போது, ஆனா இதெல்லாம் பார்த்தேனே நானு.
நைட் நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறதையும் நான் ஏற்றுக்கிறேன்.
ம்
அடுத்த நாள் என்கிட்ட காமிச்சு இருந்தால் சரி, ஏதோ ஒன்று எப்படியும் ஆயிடுச்சோ போல என்னன்னு நினச்சிக்கலாம்.
இல்லை, நான் ஒரு ஓட்டையாக இருந்தால் அந்த பாப்பாவே கேட்க மாட்டேன் உண்மையாலுமே.
கடை அடைச்சிட்டு
இல்லை இல்லை நான் சொல்கிறது கேளுங்க. உண்மையாலுமே ஒரு ஓட்டையாக இருந்தால் நான் சத்தியமாக கேட்க மாட்டேன்.
எப் அது இல்லாமல் எப்போ நான் தான் வருவேன் கூட.
அது ஏன்னு சொல்கிறேங்க, ஒரு ஓட்டையாக இருந்தால் நடக்கிறது சகஜம்.
அடு நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அடுத்த நாள் அவங்க கேரளா போகிறாங்க, அதனால் நான் கடையில் இருந்தனால என்னால் வர முடியலை.
இல்லை இல்லை ஒரு ஓட்டையாக இருந்தால் நான் கேட்கவே மாட்டேன். அது பரவாயில்ல, நமக்கு லாஸோ கம்பெனி இதுவோ தெரியாது. ஆனால் இவ்வளோ ஓட்டம் காணும்போது கண்டிப்பாக நீ இயற்கையாகவே யோசிச்சு.
அது வந்து வரதானே செய்யும்.
இல்லை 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 அப்படி இல்லை அப்படி இல்லை.
நம்ம எவ்வளவோ இது வாங்கும்போது ஒன்று ரெண்டு வர வாய்ப்பு இருக்குண்ணா.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எப்படியோ ஒரு முப்பது கஸ்டமராக அல்லா புண்ணியத்துலேயோ எங்கள் கடவுள் புண்ணியத்துலேயோ வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நான் பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் நார்த்தில் முஸ்லீம்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து இது பிஸ்னஸ்லாம் ஒன்றும் சொல்ல.
நான் இதையும் கூட இந்த அக்காளுக்கு காட்டணுண்ணா, இது ஸ்டிச்சிங் பண்ணலாமா வேண்டாமா?
அதாவது ஒரு ஓட்டையாக இருந்தால் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நான் வந்து யோசிக்கவே மாட்டேன்.
வீ என்னட்ட காட்டும் போது கூட அவங்க பார்க்கலன்னு சொல்கிறேன்ல. வீட்டில் வந்து கூட என்ன இப்படி காட்டினாங்க. அப்போ நான் காட்டும் போது உனக்கு இந்த கலர் நல்லாவே இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சு பார்த்து இந்த இதை இப்படி இருக்க பிடிக்கும்போது அப்படி இது பண்ணும்போது தான் நான் பார்த்தேன். அவங்க கடைசி வரைக்கும் பார்க்கவே இல்லை அந்த ஓட்டையை. நான் வந்து தான் பார்த்தேன். சத்தியமாக இது உண்மை. இது நீங்கள் என்ன நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, மாற்றினாலும் சரி மாற்றாட்டாலும் சரி, தாங்க எனக்கு எனக்கு பசி, நான் போகிறேன், பரவாயில்ல, எனக்கு ஆயிரரூவா போனாலும் பரவாயில்ல.
இல்லை நான்
இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, நம்ம பேச முடியும் சொல்லுங்கள்? போகிற வழியே யாருக்காவது கொடுத்து தான் போவேன். ஆனால் நீங்கள் யோசிப்பீங்க, நான் கண்டிப்பாக நீங்கள் யோசிப்பீங்க. நான் வெள்ளிக்கிழமை சொல்கிறேன், நீங்கள் யோசிப்பீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. அந்த கடையில் வந்து ரொம்ப நல்லா ஏமாத்துறாங்க. ஏன்னா என்ன பேசவே இல்லை. நான் சொல்கிறத கேளுங்க ஜி, நான் சொல்கிற இப்போ உன் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாள் இருந்துட்டு கூட சரி ஏதோ குழந்தைங்க இது கிழிச்சிருப்பாங்க அப்படின்னு கூட சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அந்த பத்து மணி நான் கடை சாத்திட்டு போனோடனே ஒய்ஃப் என்கிட்ட காட்டினாங்க, இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன், இதுதான் பாருங்கள் அப்படின்ட்டு. பார்த்தா டேமேஜாக இருக்குது. சரி நம்ம மரியாதை காலையில் போகக்கூடாது நேரமாக, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மொதல் கஸ்டமராக போகக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் கூட லேட்டாக போனேன். அவங்க ஃபஸ்ட்டில் என்ன சொன்னாங்க, அந்த பொண்ணு வந்தோடனே நான் கேட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. கால் பண்ணவும் இல்லை. கடைசியாக வச்சு செஞ்சுட்டாங்க, நல்லா ஏமாற்றிட்டாங்க என்னைய. இப்போ என் கடையில் கூட எவ்வளோ பேர் பேலன்ஸ் வைக்கிறாங்க, தராங்க, எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு ஏமாற்றிட்டு போகிறாங்க. நம்ம அவ்வளோ போய் ஒன்றும் பண்ண முடியாது. கேட்டால் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன், அது மாதிரி எவ்வளவோ அமௌண்ட்டு போயிருக்கு. அது மாதிரி ஏதோ ஒன்று நினச்சிக்க வேண்டியது தான். வெள்ளிக்கிழமை நாள் யாருக்கும் நம்ம தானம் கொடுத்த மாதிரி நினச்சிக்க வேண்டியது தான். ஆனால் கண்டிப்பாக நான் அந்த அந்த கடையை விட்டு வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணி தான் வந்தேன். இந்த அமௌண்ட் வந்து நமக்கு பெருசு இல்லை. இந்த மாதிரி கஷ்ட வியாபாரம் பண்ணுறாங்க இப்படி நம்ம சொல்கிறத வந்து அவங்க ஏற்றுக்கிறவே இல்லை. நம்ம நம்ம வாங்கிட்டு வரதை நம்மளே பிக் அதை வந்து டேமேஜ் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். கடைசியாக நான் சொல்லிட்டு வந்தது இதுதான். நீங்கள் வியாபாரம் பண் பண்ணுறீங்க கண்டிப்பாக. என்னோடய மனசில் ஓடுனதும் இதுதான். இன்றைக்கி இன்றைக்கி தொழுகும்போது கூட நான் நினச்சிட்டே இருந்தேன். என்னென்னா எனக்கு வந்து இந்த அந்த இந்த ஏதாவது இந்த மாதிரி மாற்றி தரல அப்படின்னா எதாக இருந்தாலும் ஆண்டவன் பார்த்துக்குவான் அப்படின்ட்டு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவார் அவர். அவருக்கு பெரிய ஏதாவது ஒன்று ஆகும் ஏமாத்துனதுக்கு. இது மாதிரி எவ்வளோ பேர் ஏமாற்றிருப்பாங்களோ யாருக்கு தெரியும். நம்ம நான் எப்போவுமே மோஸ்ட்லி அந்த அந்த மாதிரி கடைங்களுக்கு போக மாட்டேன். சரி பஸ் ஸ்டாப் விட்டு இறங்குனோன்னே அந்த கடை இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அங்கே வாங்கிட்டு வந்துட்டாங்க போல. நான் கூட அதான் திட்டினேன், நீ ஏன் புது புது கடைக்கு போன, இந்த மாதிரி நம்ம எப்பவும் இங்கே ரெகுலராக போகிற கடைக்கே போக வேண்டியது. இங்கே நிறையா பேர் நிறைய கடைகள் இருக்குது, அது ரெகுலராக போகிற கடைக்கே தான் நான் போக வேண்டியதுன்னு சொல்லி இங்கே வந்து சண்டை போட்டேன். அதான் நம்ம சொல்கிறத அவர் ஒருத்தவங்க பேசுகிறதுலே தெரியும், அவங்க உண்மை பேசுகிறாங்களா பொய் பேசுகிறாங்களான்னு.
நம்ம சொல்கிறத காது கொடுத்தே கேட்கல. நம்ம ஏதாவது கொஞ்சம் ஹார்ஷாக பேசும்போது, இருங்க ஜி, இருங்க ஜி, நான் சொல்கிறத கேளுங்க ஜி, அப்படி தான் சொல்கிறாரே தவிர நம்ம பேசுகிறத அவர் காது கொடுத்து கேட்கவே இல்லை. சரி, அதுக்கு மேலே நம்ம ஏன் வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்கணும்? It's okay, பரவாயில்ல, நான் தானம் கொடுத்த மாதிரி நினச்சிக்கிறேன். நான் கடைக்கு முன்னாடி அதை பீஸை பிச்சு போட்டு வரலான்னு தான் யோசித்தேன். சரி, எதுக்கு நம்ம அப்படின்னா செய்ய வேணாம் அடாவடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை யாருக்காவது கூட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பிட்டேன். ஆனால் ரொம்ப மன வருத்தத்தோடு தான் வந்தேன் உண்மைக்குமே அங்கேருந்து வரும்போது, இப்படி ஏமாற்றிட்டாமே, ஏமா ஏமாற்றிட்டாங்களே அப்படின்ட்டு. எதுவாக இருந்தாலும் it's okay. அந்த கடையில் யாராவது துணி எடுக்க போனீங்கன்னா எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்குங்க. மோஸ்ட்லி போகாதீங்க. எவ்வளோ இப்போ என் கடைக்கு இப்போது வாங்க வர்றாங்க இந்த பொருளை, ஏன் உதாரணத்துக்கு வெங்காயம் ரேட் கம்மி தான். ஒரு சின்ன வெங்காயம் அழுவி இருந்தால் கூட கொண்டு வந்து கொடுத்துட்டு மாற்றிட்டு போயிடுறாங்க. நான் வந்து மாற்றி தான் கொடுக்குறேன். இதே நாமக்கல்லில் போய் வாங்கிட்டு வர்றாங்க, மாற்றி கொடுப்பாங்களா? கிடையாது. நான் எந்த ஒரு பொருளையுமே அந்த மாதிரி கஸ்டமருக்கு இது பண்ணுறதே இல்லை. ரைஸ் வாங்கிட்டு போகிறாங்க, மூட்டை அரிசி நல்லா இல்லை, சாப்பாடு ஆகலை, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம மாற்றி தான் கொடுக்குறோம். அவங்க சைட்லேருந்து அவங்க யோசிக்கவே இல்லை, இது எப்போ வந்திருக்கும் இந்த பீஸ், புது பீஸா பழைய பீஸா, ஒருவேளை டேமேஜ் இருந்திருக்குமோ, அந்த தரப்பில் அவங்க யோசிக்கவே கிடையாது. உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். Okay, thank you.